திருச்சிற்றம்பலம். உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் இரண்டு நோய்கள் உள்ளன. ஒன்று உயிர்ப்பிணி, மற்றொன்று உடற்பிணி என்று சொல்லுவார்கள். இந்த இரண்டு நோயும் போக அருளாருடைய இந்த பாடல்கள் உங்களுக்கு மருந்தாக துணை செய்யும். இந்த பாடல் ஒவ்வொரு பாடலையும் நூற்றி எட்டு முறை தினசரி ஓதி வந்தால் உங்களுக்கு இந்த உடற்பிணி உயிர்ப்பிணியானது போகும். சின்னம் சின்னமே. அனைவரும் சிவனருள் பெறுக. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த திருவடி போற்றி. செடியாய உடல் தீர்ப்பான் தீவினைக்கோ மருந்தாவான் பொடியாடி கடிமை செய்த புள்ளிருக்கு வேலூரை கடியாந்த பொழில்காழி கவுணியன் சம்பந்தன் சொல் மடியாது சொல்ல வல்லார்க்கு இல்லையா மறுபிறப்பே. ஒரு மருந்தாகி உள்ளாய் உம்பரோடு உலகுக்கெல்லாம் பெருமருந்தாகி நின்றாய் பேரமுதின் சுவையாகி கருமருந்தாகி உள்ளாய் ஆடும் வல்வினைகள் தீர்க்கும் அருமருந்தா ஆலவாயில் அப்பனே அருள் செய்யாயே. ஆலவாயில் அப்பனே அருள் செய்யாயே. பேராயிரம் பரவி வானூரேத்தும் பெம்மானை பிரிவிலாடியாக்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோயெல்லாம் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயனச் சிறை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கி.